This video sponsored by S B O, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாற்பது தங்க நாணயங்கள் தரும் பாடம் நீதிக்கதை. ஒரு ஊரில் ராமசாமி என்ற ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சுயநலமானவர். அவர் ஊருக்கு சென்று திரும்பும் வழியில் முப்பது தங்க நாணயங்கள் இருந்த பையை தொலைத்து விட்டார். அந்த செல்வந்தர் தனது நண்பர் குருவிடம் நடந்ததை கூறி வருத்தப்பட்டார். சில நாட்கள் கழித்து குரு ஊரிலிருந்து திரும்பும்போது வழியில் ஒரு தங்க நாணயங்கள் பை மூட்டை இருப்பதை கண்டார். அந்த பை ராமசாமியினுடையதாக இருக்கலாம் என கருதி அதை குரு தனது நண்பரிடம் கொண்டு போய் கொடுத்தார். குருவிடமிருந்து தங்க நாணயங்களை பெற்றுக்கொண்ட ராமசாமி இதை வைத்து ஒரு திட்டம் தீட்ட நினைத்தார். நான் இந்த பையில் நாற்பது தங்க நாணயங்கள் வைத்திருந்தேன். இப்போது முப்பது தங்க நாணயங்கள் மட்டுமே உள்ளன. அதனால் மீதி இருக்கும் பத்து தங்க நாணயங்களை திருப்பி தர வேண்டும் என குருவிடம் ராமசாமி கூறினார். ஆனால் குருவோ மிகவும் நல்லவர். பிறரின் பொருட்களுக்கு ஆசைப்படாத அவரின் குணத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும். இருந்தும் ராமசாமி அந்த குருவின் மீது பழியை சுமற்றினார். நண்பர்கள் இருவரும் ஊரில் உள்ள தலைவரிடம் சென்றனர். விபரத்தை கேட்ட ஊர் தலைவர் ராமசாமியிடம், நீ எவ்வளவு தங்க நாணயங்களை தொலைத்தாய் என்று கேட்டார். அதற்கு அவர் நாற்பது தங்க நாணயங்கள் என்றார். குருவை பார்த்து, நீ எவ்வளவு தங்க நாணயங்களை கண்டுபிடித்தாய் என்று கேட்டார். அதற்கு குருவோ முப்பது தங்க நாணயங்களை கண்டெடுத்தேன் என்றார்.
இப்போது ஊர் தலைவர் ராமசாமியை பார்த்து, நீ தொலைத்திருப்பதோ நாற்பது தங்க நாணயங்கள், ஆனால் குருவோ கண்டறிந்தது முப்பது தங்க நாணயங்கள். எனவே கண்டிப்பாக இது உன்னுடையதாக இருக்காது. இனிமேல் வேறு யாராவது நாற்பது தங்க நாணயங்களை கொண்டு வந்தால் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன். இப்போது நீ இங்கிருந்து கிளம்பலாம் என்று ஊர் தலைவர் கூறினார். தலைவர் குருவை பார்த்து, நீ கண்டுபிடித்திருப்பது ராமசாமியின் தங்க நாணயங்கள் கிடையாது, எனவே இதை நீயே வைத்துக்கொள் என்று கூறினார். தான் கூறிய பொய்யினால் தனக்கு நேர்ந்த சங்கடத்தை எண்ணி மிகவும் வருத்தமுற்றார் ராமசாமி. தனது தவறை உணர்ந்த அவர் இனி சுயநலமில்லாத நேர்மையாக நேர்மையான மனிதராக வாழ வேண்டும் என்று முடிவு செய்தார். இக்கதையின் நீதி: சுயநலம் நம்மை இழப்பிற்கு இட்டுச் செல்லும். நம்மிடம் உள்ள அனைத்தையும் நாம் நமது பேராசையினால் இழக்க நேரிடும்.